வேறு எங்கோ ஒரு புத்தரை நீங்கள் தேடுகின்ற வரையில் உங்களது மனம்தான் புத்தராக இருக்கிறது என்பதை நீங்கள் ஒருபோதும் காண மாட்டீர்கள். மேலும் ஒரு புத்தரை வழிபடுவதற்கு இன்னொரு புத்தரை பயன்படுத்தாதீர்கள். மேலும் ஒரு புத்தரை ஆவாகனம் செய்வதற்கு மனதை பயன்படுத்தாதீர்கள். புத்தர்கள் புனித நூலின் சூத்திரங்களை மனப்பாடம் செய்து ஒப்புவிப்பதில்லை. புத்தர்கள் நல்லொழுக்க விதிகளை வைத்திருப்பதில்லை. மேலும் புத்தர்கள் நல்லொழுக்க விதிகளை உடைப்பதும் இல்லை. புத்தர்கள் எதையும் வைத்துக் கொள்ளவோ அல்லது உடைப்பதோ இல்லை. புத்தர்கள் நல்லதையோ அல்லது கெட்டதையோ செய்வதில்லை. ஒரு புத்தரை கண்டுகொள்ள நீங்கள் உங்களது சுய இயல்பை பார்க்க வேண்டும். யார் ஒருவர் தனது இயல்பை காண்கிறாரோ அவர் ஒரு புத்தராக இருக்கிறார். உங்களது சுய இயல்பை நீங்கள் பார்க்காமல் இருந்து கொண்டு புத்தர்களை ஆவாகனம் செய்வதோ, சூத்திரங்களை மனப்பாடம் செய்து ஒப்புவிப்பதோ, காணிக்கைகளை அளிப்பதோ மற்றும் நல்லொழுக்க விதிகளை வைத்திருப்பதோ எல்லாமே பயனற்றது. புத்தர்களை ஆவாகனம் செய்வது நல்ல கர்மாவை விளைவிக்கிறது. சூத்திரங்கை ஒப்புவிப்பது நல்ல ஞாபக சக்தியை விளைவிக்கிறது. நல்ல ஒழுக்க விதிகளை வைத்திருப்பது நல்ல மறுபிறவியை விளைவிக்கிறது. மேலும் காணிக்கைகள் கொடுப்பது எதிர்காலத்திற்கு ஆசீர்வாதங்களை விளைவிக்கிறது. ஆனால் புத்தரை விளைவிக்காது. மெய்ஞான நிலையை அல்லது புத்த நிலையை அடையாளம் கண்டுகொள்வது கடினமானது. ஆனால் அது கடிமற்றதும் கூட ஆகும். அதை நீங்கள் தேடி கண்டுபிடிக்க ஆரம்பித்தால் அது கடினமானது. நீங்கள் வெறுமனே உட்கார்ந்து கொண்டு உங்களுக்குள் மௌன நிலையை, அமைதி, வெறுமனே தூய விழிப்புணர்வை ஏற்படுத்திக் கொண்டால் கடினமானது அல்ல. அதன் பின்னர் நீங்கள் ஒரு புத்தர். அதன் பின்னர் நீங்க மெய்ஞானம், நீங்கள் மெய்ஞானி ஆகிவிடுகிறீர்கள். உங்களது சிறை எல்லாமே தெய்வீகம்தான். இந்த மலர்கள், பறவைகள், பாறைகள், ஆறுகள், மலைகள். நீங்கள் கடவுளுக்காக எந்த கோவிலையும் தேவாலயத்தையும் ஏற்படுத்த தேவையில்லை. ஏனென்றால் கடவுள் எங்கும் எதிலும் இருக்கிறார். ஆகவே யாருக்காக நீங்கள் இவைகளை ஏற்படுத்துகிறீர்கள்? நீங்கள் பிரார்த்தனை செய்ய விரும்பினால் எங்கே வேண்டுமானாலும் பிரார்த்தனை செய்யலாம். நீங்கள் எங்கே குனிந்து வணங்கினாலும் அது கடவுளை நோக்கி குனிந்து வணங்குவதாகிறது. ஏனென்றால் அங்கு இறைமையைத் தவிர வேறு எதுவும் இல்லை.